அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் அடுத்த காரனோடை ஆத்தூரில் நாம் இருக்கின்றோம். சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேஅவுட் விற்பனை. விலை Per Sqft 2000 ரூபாய் மட்டுமே. இந்த மனையின் சிறப்பம்சங்கள் 24 அடி ரோடு மற்றும் 30 அடி ரோடு, சுவையான குடிநீர், மின் வசதி கொடுக்கப்பட்டுவிட்டது. இன்னும் தெரு விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக அருகில் டான்பாஸ்கோ ஸ்கூல் உள்ளது மற்றும் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் மற்றும் ஹாஸ்பிட்டல் உள்ளது. இன்னும் லேண்ட்மார்க்காக சொன்னால் அடையாறு ஆனந்த பவன் மற்றும் ஆம்பூர் பிரியாணி அருகில் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, நம்ம லேஅவுட்டில் ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கார்கள். லேஅவுட்டிற்கு வெளியே நிறைய வீடுகள் உள்ளன. ஆத்தூர் ஜெய் நகர், இந்த இடத்தின் பெயர் ஆத்தூர் ஜெய் நகர். இன்வெஸ்ட்மெண்ட்டிற்கு மிக தகுந்த இடம் மற்றும் உடனடியாக வீடு கட்டியும் குடியேறலாம். வாடிக்கையாளர்களே வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாங்க, முழுவதுமாக பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் அடுத்த காரனோடை பஜாரில் நாம் இருக்கின்றோம். இந்த காரனோடை பஜார் சுமார் 2 கிலோமீட்டருக்கு பஜாராக உள்ளது. வாடிக்கையாளர்களே, Parrys to Karanodai, Koyambedu to Karanodai அனைத்து பஸ் வசதி உள்ள இடம். இங்கே பாருங்கள், அடுத்தடுத்த கவர்மெண்ட் பஸ் வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே பாருங்கள், 558B Sengundram, 114D Koyambedu. வாடிக்கையாளர்களே, அடுத்தடுத்து பஸ்ஸுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இங்கே லேண்ட்மார்க்காக கோபாலகிருஷ்ணா தேட்டர் இங்கே உள்ளது மற்றும் நகைக்கடை, துணிக்கடை. வாடிக்கையாளர்களே, இதுதான் காரனோடை பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இங்கு ஒரு ராதாகிருஷ்ணா பேரடைஸ் பெரிய மண்டபம் உள்ளது.
ராதாகிருஷ்ணா பேரடைஸ் பெரிய மண்டபம் உள்ளது. வாடிக்கையாளர், இந்த நாம் தெரிகின்ற இந்த நேரடியாக வருகின்ற பஜாருக்கு அருகில் நமது இடம். வாங்க, இந்த பஜார் முழுவதும் பார்க்கலாம், நமது இடத்தை பார்க்கலாம். அடுத்து 514 கோயம்பேடு பஸ் வருகின்றது. 592 அடுத்த பேருந்து வருகின்றது, ஊத்துக்கோட்டை. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், பஸ் வசதி உள்ள இடம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் முதலில் காரனோடை பஸ் ஸ்டாண்டை பார்த்தோம். பஸ் ஸ்டாண்டிலிருந்து நமது இடம் 2 கிலோமீட்டர் மட்டுமே. காரனோடை பஸ் ஸ்டாண்டிலிருந்து மற்றும் ஜங்ஷனிலிருந்து நமது இடம் 2 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த இடத்திற்கு பெயர் ஆத்தூர் வில்லேஜ். வாடிக்கையாளர், இங்கு நாம் பார்த்து கொண்டிருப்பது எல்லாமே கவர்மெண்ட் பில்டிங்குகள், சுற்றி அதிகமான வீடுகள். வாடிக்கையாளர்களே, இன்வெஸ்ட்மெண்ட்டிற்கு மிக தகுந்த இடம். நமது லேஅவுட் வந்துவிட்டது. இந்த லேஅவுட்டிற்கு அருகில் உள்ள தனி வீட்டை பார்க்கின்றோம். நம்ம லேஅவுட் என்ட்ரன்ஸ் அருகிலே இந்த தனி வீடு. இதற்கப்புறம் பெரிய லேஅவுட்டு போட்டு அதில் நிறைய வீடுகள் வந்துவிட்டன. வாடிக்கையாளர், லேஅவுட்டிற்குள் செல்கின்றோம். வாடிக்கையாளர், 24 அடி ரோடு மற்றும் 30 அடி ரோடு தார்ச்சாலை மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. CMD approved layout. விலை 2000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை 2000 ரூபாய் மட்டுமே. நல்ல சுவையான குடிநீர் மற்றும் மின் வசதி செய்யப்பட்டுவிட்டன. வாடிக்கையாளர்களே, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக தகுந்த இடம். உடனடியாக வீடு கட்டி குடி இருக்கலாம்.
நமது மெயின் ரோட்டிலிருந்து கார்னோடிலிருந்து நாம் வருகின்ற இடம் வரை தொடர்ந்து வீடுகள். ஆத்தூர் வில்லேஜ் நாம் பார்த்து கொண்டிருப்பது நமது லேஅவுட்டிற்கு அடுத்த இடத்திற்கு அடுத்த இடம். நிறைய லேஅவுட் போட்டு அங்கே நிறைய வீடுகள் வந்து விட்டன. இதே மாதிரி காலி இடங்கள் வந்து இதெல்லாம் தனி வீடுகள் வந்து விட்டன. நம்ம லேஅவுட்டிற்குள் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டி கொண்டு இருக்கிறார்கள். மற்றும் வாடிக்கையாளர்களே, இன்னும் இந்த லேஅவுட் எக்ஸ்டெண்ட் செய்யப்படுகின்றது. அதில் கார்னர் இடம் விற்பனைக்கு உள்ளன. நம் ரைட் சைடில் தெரிகின்ற இடம் லேஅவுட் எக்ஸ்டெண்ட் ஆகின்றது. இதில் கார்னர் இடங்களும் உள்ளன. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.